Taste Daily. Taste the Daily.
புரட்சி தமிழரின் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்தில் திண்டுக்கல் மேற்கு மாவட்டம் வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதியில் இயங்கி வரக்கூடிய நூற்பாலைகளில் பணியாற்றக்கூடிய தொழிலாளர்களிடம் அவர்களுடைய கோரிக்கைகளை குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் கேட்டறிந்தார். இந்த நிலையில் நூற்பாலையில் பணியாற்றக்கூடிய பெண் தொழிலாளர்களிடம் நமது தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார் நடத்திய நேர்காணலை தற்போது காணலாம்.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் புரட்சி தமிழருடைய எழுச்சி பயணம் திண்டுக்கல் மேற்கு மாவட்டம் வேடச்சந்தூர் சட்டமன்ற தொகுதியிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தமிழர் edappadi k palaniswami அவர்கள் எழுச்சி பிரச்சாரம் மேற்கொள்ளவிருக்கிறார். இந்த நிலையிலே அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய ஈஸ்ட் பென்னிங் மில் என்ற அந்த தொழிற்சாலையை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் edappadi k palaniswami அவர்கள் நேரில் பார்வையிட்டிருக்கிறார். இந்த நூல் உற்பத்தி செய்யக்கூடிய இந்த தொழிலை நம்பி இங்கே ஏராளமான தொழிற்சாலைகள் இருக்கிறது. அதனை நம்பி பல்லாயிரக்கணக்கான பெண்களும் ஆண்களும் இதை நம்பி இருக்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கான குடும்பங்கள் இருக்கிறது. குறிப்பாக அமெரிக்காவினுடைய வரி விதிப்பு, அதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பு, மாநில அரசு கைவிட்டிருக்கக்கூடிய இந்த தருணத்திலே மிகப்பெரிய துயரத்தில் இருப்பதாக அவர்கள் வேதனை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில நம்மோடு இந்த ஃபின்னிங் மில்லிலே வேலை செய்யக்கூடிய பெண் ஒருவர் நம்மோடு இணைகிறார். அம்மா, உங்களுக்கு என்னென்ன மாதிரி பாதிப்பு இருக்கு, நீங்க என்ன எதிர்பார்க்கிறீங்க, திமுக அரசு உங்களை எப்படியெல்லாம் உங்களுடைய கோரிக்கைகளை நிராகரித்திருக்கு?
என்னுடைய பேர் வந்து நாகேஸ்வரி. நான் ஈஸ்ட்மேன் ஸ்பின்னிங் மில்ல பணிபுரிகிறேன். அமெரிக்க அதிபர் வந்து வரி உயர்த்தியதுனால எங்களுடைய ஸ்பின்னிங் மில் நூற்பாலைகளில் வேலை செய்கிற அனைவருமே ஆண்களும் பெண்களும் முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறோம். எங்களது வாழ்வாதாரமும் சரி, எங்கள் அன்றாட தேவைகள் கூட எங்களால் பூர்த்தி பண்ணிக்கவே முடியல. இப்போ உள்ள அரசு, இப்போ தமிழகத்தை ஆட்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய திமுக ஆட்சி பேருக்கு 1000 ரூபாயை கொடுத்துட்டு மிச்சம் வந்து நிறைய வந்து எங்களுடைய வாழ்க்கையை வந்து இது பண்ணிக்கிட்ட மாதிரி இருக்குது. பொருளாதார வாழ்வாதாரம் அனைத்துமே பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த வரியை வந்து நீங்க குறைச்சி கொடுக்கணும். எங்களுக்கு வந்து மீண்டும் ஐயா அவர்கள் ஆட்சிக்கு வந்து இந்த வரிகள் அனைத்தும் குறைக்கணும். நீங்க கொரோனா பீரியடில் வந்து நிறைய வந்து ஐயா அவர்கள், எடப்பாடி ஐயா அவர்கள் வந்து எங்களுக்கு நிறைய பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அது மூலியமா எங்க ஈஸ்ட்மன் கம்பெனி நிறைய பண்ணி கொடுத்துருக்கு. அதை வந்து அந்த ஒரு இதை வந்து நாங்கள் என்னைக்குமே வந்து மறக்க மாட்டோம்.
ஆதாம் ஏவாள் காலத்திலிருந்து ஒரு மனிதன் எப்படி நாகரிகமாக மாறியிருக்கிறான் என்பதற்கு அடிப்படை நூல் ஒரு முக்கிய பொருளாக இருக்கிறது. அப்படிப்பட்ட நூற்பாலையை நம்பி வாழக்கூடிய அந்த நூற்பாலையிலே பணியாற்றக்கூடிய பெண் நம்மோடு இணைகிறார். அவருடைய கோரிக்கை என்ன இருக்கு?
வணக்கம் சார், என் பேர் கலா. நான் ஈஸ்ட் மில்லேருந்து வேலை பார்க்குறேன். இங்கே ஏரியாவை எடுத்தீங்கன்னா மில்லு தான் அதிகம். நாங்கள் எங்கள் லைஃபே எல்லாருமே வந்து மில்லில் தான். இப்போ எங்கள் வீட்டில் வந்து 2 பேருமே நாங்கள் மில்லில் தான் வேலை பார்த்துட்ருக்கோம். ஆனால் முன்னாடி வந்து இப்போ வந்து மில்லு ரொம்ப டவுனாக இருந்தனால எங்களுக்கு வந்து சரியான சம்பளம் வந்து சரியாக கிடைக்கிறது இல்லை. இதனால எங்களுக்கு எங்கள் பிள்ளைங்க வந்து இந்த மில்லை நம்பி தான் படிக்கிறாங்க. இதை லைஃப் என்ன சொன்ன மாதிரி டெய்லி லைஃப் ரொட்டீன் பண்ணுறதுக்கும் சரி, பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கும் சரி, கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் இந்த காட்டன் ரேட் அதிகமாக இருந்ததுனால இந்த பவர் காஸ்டாலும் அப்புறம் இதனால என்ன பிரச்சனை வருதுன்னா எங்களுக்கு தான் ரொம்ப பாதிப்பாக இருக்குது. அன்றாட தேவை கூட எங்களால் வாங்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. விலை அதிகமாக இருக்குது. எங்களால் வந்து பிள்ளைங்களுக்கே வந்து ஒரு நல்ல ஒரு எஜுகேஷன் கொடுக்கறதுக்கு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அதாவது நூலுடைய விலை உயர்வு, அதே போன்று இந்த நூல் உற்பத்தி செய்யக்கூடிய ஆலைகளை நம்பி இருக்கக்கூடிய அந்த தொழில் நிறுவனங்களைச் சேர்ந்த அந்த முதலாளிகள், அந்த நிறுவனங்களில் பணியாற்றக்கூடிய தொழிலாளர்களுடைய நிலைமை நாளுக்கு நாள் மிகவும் அதாவது இறங்கிக் கொண்டே இருப்பதாகவும் வேதனையுடைய துயரத்திலே இருப்பதாகவும் தங்களுடைய பிள்ளைகளை கூட படிக்க வைக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு விலைவாசியினுடைய ஏற்றம், மின்சார கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, குடிநீர் வரி உயர்வு, ஏன் குப்பை வரி உயர்வு, இப்படி பல்வேறு வரி உயர்வு காரணமாக எந்த பொருளையும் வாங்கி தங்களால் இயல்பு வாழ்க்கை வாழ்வதற்கு கூட சிரமமாக இருக்கிறது. தொழிற்சாலையுடைய உற்பத்தி இருந்தாலும் கூட அது சரியான விலை போகாத ஒரு சூழ்நிலையால் மிகப்பெரிய நெருக்கடிகளுக்கு ஆளாக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும். 2026 அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மலர வேண்டும். தமிழகத்தில் அப்பொழுதுதான் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு வளர்ச்சி மிகுந்த ஒரு மாநிலமாக தமிழகம் மாறும். திமுகவிடம் பல்வேறு கட்டங்களில் கோரிக்கை முன்வைக்கப்பட்ட போது கூட அதனை கண்டுகொள்வதற்கு இந்த அரசு முன்வரவில்லை என்கிற வேதனையை இந்த நூல் ஆலையிலே பணியாற்றக்கூடிய பெண்கள் வேதனையோடு பதிவு செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. Newsj செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஈஸ்வரமூர்த்தியுடன் கோ ஜெயக்குமார்.